ஆன்மீக பாதையில் இன்று சிவபெருமானின் பிள்ளைகள் யார் என்று பார்க்கலாம். சைவ மதத்தின் மூலக்கடவுளான ஈசர் இருக்கிறார். மும்மூர்த்திகளில் ஒருவராக உள்ளார். பார்வதியின் கணவராக அறியப்படுகின்ற சிவபெருமானுக்கு மொத்தம் எத்தனை மகன்கள் உள்ளார்கள் என்பதை பார்க்கலாம். விநாயகர், முருகர், ஐயப்பன் ஆகியோரை மட்டும் மகன்கள் என்று தெரியும். அப்படியென்றால் சிவபெருமானின் இரண்டு மகன்களான பிள்ளையார் மற்றும் முருகன் ஆகியோரை பற்றி நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் மட்டுமல்ல, மேலும் 4 மகன்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். சிவபுராணம், மகாபாரதம் போன்ற பல புராண இலக்கியங்களில் தகவல்களின்படி சிவபெருமானுக்கு 6 மகன்கள் இருப்பதாக அறிய முடிகிறது. நாம் இங்கே அவர்களுடைய கதைகளை பற்றி பார்க்கலாம். ஐயப்பன். சாஸ்தா என்று அழைக்கப்படுகின்ற ஐயப்பன் மிகவும் சக்தி வாய்ந்த இந்து கடவுள்களில் ஒருவராக உள்ளார். அவர் கேரளாவில் ஐயப்பன் என்ற பெயரிலும் தமிழகத்தில் ஐயனார் என்ற பெயரிலும் மக்களால் வணங்கப்படுகிறார். சிவனும் விஷ்ணுவின் பெண் உருவமான மோகினியும் இணைந்து ஐயப்பன் பிறந்ததாக நம்பப்படுகிறது. ஐயப்பன் பரசுராமனிடம் தற்காப்பு கலைகளை கற்றுக்கொண்டார். எனவே அவர் ஒரு சிறந்த போர் வீரனாக அறியப்படுகிறார். அந்தகன். இரண்யசங்கன் என்ற அரக்கனின் மகனாக அந்தகன் வளர்ந்தான். இரண்யசங்கனுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாததால் குழந்தை வேண்டி சிவபெருமானிடம் தவமிருந்தார். சிவன் கண்ணை மூடியிருந்த சமயம் உலகமே இருளானது. அந்த நேரத்தில் ஈசனுக்கும் பார்வதிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அது அசுரத்தனத்தில் இருந்தது. அந்த குழந்தையை இரட்சண்யனுக்கு வழங்கினார். ஈசன் கண்ணை மூடிக்கொண்டிருந்த நேரத்தில் பிறந்ததால் அந்த குழந்தை பார்வையற்று பிறந்தது. அதனால் அந்த குழந்தை அந்தகன் என பெயர் பெற்றது. அந்தகன் என்றால் பார்வையற்றவன் என்று பொருள். அந்த அரக்கன் பார்வதியை துன்புறுத்த முயன்றபோது அவன் சிவபெருமானால் கொல்லப்பட்டார் என்று கூறப்படுகிறது. பௌமன். சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் பொழுது அவருடைய வியர்வை பூமியில் விழுந்தது. அதன் மூலம் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை பூமாதேவி வளர்த்தாள். பூமாதேவி தன்னுடைய மகனை வளர்ப்பதைக் கண்டு சிவபெருமான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அத்தகைய பூமாதேவிக்கு மரியாதை செலுத்தும் வகையில அந்த மகனுக்கு பௌமன் என்று பெயரிட்டார். பௌமன் சிகப்பான கடவுளாக அடையாளப்படுத்தப்படுகிறார். அது மட்டுமல்ல, அந்த பௌமனுக்கு 4 கைகள் உண்டு. குஜன். சிவபெருமானின் ஒளியிலிருந்து வரும் கதிர்கள் பூமியின் மேற்பரப்பில் விழுந்தபோது குஜன் பிறந்தான். குஜன் இரும்பின் கடவுளாக கருதப்படுகிறார். புராண கதைகளின்படி குஜன் வளர்ந்த பின்பு பூமியிலிருந்து அவர் விண்வெளிக்கு சென்றார். குஜன் செவ்வாய் கிரகத்தில் வசிப்பதாக மக்கள் நம்புகின்றனர். விநாயகர். கணபதி என்றும் பிள்ளையார் என்றும் கணேசன் என்றும் அழைக்கப்படுகின்ற விநாயகர் இந்து மதத்தில் மிகவும் பிரபலமான கடவுள்களில் ஒருவர். பிள்ளையார் திருமணம் செய்யாமல் பிரம்மச்சாரியாக இருப்பதாக மக்கள் நம்புகின்றனர். மக்கள் பிள்ளையாரை பிரம்மச்சாரியாக நம்பினாலும் அவர் ரித்தி மற்றும் சித்தியை திருமணம் செய்ததாக பத்ம புராணம் கூறுகிறது. முருகன் பிறந்த கதை பார்க்கலாம்.
சூரபத்மன் என்ற அசுரனையும் அவரது படைகளையும் வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் அவதரித்தார். தென்னிந்தியாவில் அனைவரும் வழிபடும் பிரபலமான கடவுளாக முருகன் அறியப்படுகிறார். முருகப்பெருமான் சுப்பிரமணியம், கார்த்திகேயன், கந்தன், செந்தில், வேலவன் உள்ளிட்ட பல பெயர்களில் அறியப்படுகிறார். முருகன் சிறுவனாகவும் இளைஞனாகவும் அறியப்பட்டாலும் அவர் தைரியமானவராக சித்தரிக்கப்படுகிறார். முருகன் வேலுடன் மயில் மீது ஏறி உலகை வலம் வருகிறார். மகன்களை பற்றி நாம் விவாதித்து கொண்டிருந்தாலும் அவருக்கு ஒரு மகள் இருப்பதாக கூறப்படுகிறது. யார் அந்த மகள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவருடைய பெயரை பற்றி இந்து மதத்தில் பல இலக்கிய கதைகளில் வந்தாலும் சிவபுராணம் அவரை பற்றி நேரடி குறிப்பை வழங்குகிறது. அதில் அவருடைய கதையை நாம் அறிந்து கொள்ள முடியும். பார்வதி தன்னை தனிமையில் இருந்து விடுவித்துக் கொள்வதற்காக ஒரு மரத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர்தான் அசோக சுந்தரி. அந்த குழந்தை பார்வதியின் அதிர்ச்சி அல்லது துக்கத்திலிருந்து விடுபட்டதால் அசோகம் என்ற பெயரை பெற்றார். அவர் அழகாக இருந்ததால் சுந்தரி எனவும் வழங்கப்பட்டார். விநாயகரின் தலை துண்டிக்கப்பட்ட போது அசோக சுந்தரி உடனிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது பார்வதி மிகவும் கோபமாக இருந்ததாகவும் சுந்தரி உப்பு சாக்கின் பின்னாடி பயந்து ஒளிந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் தனது தந்தையான சிவபெருமானால் சமாதானப்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த நிகழ்விலிருந்து அவர் உப்புடன் தொடர்புபடுத்தப்படுகிறார். தமிழ்நாட்டில் சிவன் கோவில்களில் ஒளியின் தெய்வமான ஜோதியை கடக்காமல் வெளிவர முடியாது. அந்த ஜோதியானது சிவனின் ஒளிவட்டத்திலிருந்து வந்ததால் அதுவும் ஒரு மகனாக கருதப்படுகிறது. இதுவரை சிவனின் பிள்ளைகள் யார், என்ன என்பது பற்றி பார்த்தோம்.